குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஆராய்ச்சி பதிவு, ராகு கேதுக்களுடைய பயிற்சி இந்த 2025ஆம் ஆண்டு ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை விரிவாக பார்த்துரும். இந்த பதிவு ரிஷபத்தை ராசியாக கொண்டவங்களுக்கும் லக்னமாக கொண்டவங்களுக்கும் பொருந்தும். நீங்கள் நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நம்ம ரிஷபத்துக்கு ராகு கேதுக்கள் கடந்த 1.5 ஆண்டுகள் ராகுவால பல பொருளாதார நன்மைகளும் நல்ல விஷயங்களும் திருமண அமைப்புகளும் ஏற்பட்டு நல்ல ஃபினான்ஷியலாக நல்ல ஒரு வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டும், உறவுகளால் மனக்கசப்பும் வேதனையும் அவமானங்களும் கஷ்டங்களும் பிரிவுகள், உறவுகளை விட்டு பிரிந்து வேலை விஷயமா வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, சண்டை வந்து பிரிஞ்சிருக்கிறது, பிள்ளைகளை கணவரை பிரிஞ்சு, இந்த மாதிரி உறவுகளால் பிரிவுகளும் ஏக்கங்களும் வருத்தங்களும் ஏற்பட்டது கடந்த 1.5 வருஷம். தொழில், பொருளாதாரம், கல்வி இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றமும் பணவரவும் ஏற்பட்டுச்சு. இதுதான் கடந்த 1.5 வருஷம். இப்போ ரிஷபராசி லக்னத்துக்கு 10ஆம் வீடான உங்களுடைய கும்ப ராசிக்கு நம்ம ராகு வர்றாரு. ராகு கும்பத்துக்கு வர்றதும் கேது சிம்மத்துக்கு வர்றதும் நடக்க போகுது. ரிஷபத்திற்கு சிம்மம் 4ஆம் இடம், கும்பம் 10ஆம் இடம். 10இல் வரக்கூடிய ராகு 10இல் ஒரு பாம்பாவது வேண்டும்னு ஒரு ஜோதிட பழமொழி இருக்கு. அந்த அடிப்படையில 10ல் வரக்கூடிய ராகு ஐடி துறை, மார்க்கெட்டிங், மார்க்கெட்டிங்கை விட ரிசர்ச், வெளிநாடுகளில் பார்க்குற வேலை, பாஷை தெரியாத ஊரில் போய் தமிழ்நாட்டுக்காரங்க பாம்பேல வேலை பார்க்குறீங்க, தமிழ்நாட்டுக்காரங்க டெல்லியில் வேலை பார்க்குறீங்க, இந்த மாதிரி வேற பாஷை வேற கல்ச்சர் சார்ந்த ஊரில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றமும் தொழிலில் அபிவிருத்தியும் வேலையில வாய்ப்புகளும் ப்ரமோஷன் போன்ற விஷயங்களும் ஏற்படும். இது சார்ந்த அரசு துறைகளில் இருக்கவங்க, தனியார் துறைகளில் வேற துறைகளில் இருக்கவங்க, தொழிலில் உங்கள் பாஸ் மாறி வேற ஒரு பாஸ் வந்து அதன் மூலமாக சிறு சிறு வேலை பளு அல்லது பாஸோட டார்ச்சர் கொஞ்சம் அதிகமாகிறது, அதனால கொஞ்சம் டென்ஷன் உங்களுக்கு வேலையில வந்து நீங்கள் சரியாக உங்கள் வேலையை செய்ய முடியாமல் போகிறது, இந்த வேலையை விட்டு போயிடலாமான்ற ஒரு குழப்ப மனப்பான்மை ஏற்படும். குறிப்பாக அரசாங்கத்தில் இருக்கவங்க, உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள்கிட்ட ரொம்ப கவனமாக செயல்படணும். சனி உங்களுக்கு இந்த ராகு இந்த வரக்கூடிய 2.5 வருஷம் சனி நல்லா இருக்காரு, அதனால பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. வேலையை விட்டுலாம் போக மாட்டீங்க, டிஸ்மிஸ்லாம் பண்ண மாட்டாங்க, சஸ்பென்ஷன்லாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே சிறு சிறு கஷ்டங்கள், சங்கடங்கள், குழப்பங்கள், ஒரு கெட்ட பேர், ஒரு உங்களை பற்றி பின்னாடி பேசுறது, அது உங்கள் காதில் வரும்போது கோபம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். சரிங்களா? சரி, நீண்ட காலமாக ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா அது கிடைக்கும்.
இப்போ கேதுவின் தன்மைக்கு வருவோம். கேது கடந்த 1.5 ஆண்டுகள்ல நான் சொன்ன மாதிரி உறவுகளால் மனக்கசப்பை ஏற்படுத்தினார் இல்லையா? இப்போ இந்த கேது 4ஆம் இடத்துக்கு வந்து ஆரோக்கியம், மன நிம்மதி, தாயார், அதே மாதிரி வண்டி வாகனங்கள், கல்வி, இந்த விஷயங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கிறாரு. அதே மாதிரி வீடு, புதுசாக வீடு வாங்குறது, விற்கிறது, செய்யறது, கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த கேது 4ஆம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப கவனமாக செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேற வழி இல்லை, இப்போ லேண்டு கட்டி தான் ஆகணும் அப்படின்னா செய்யுங்க. ஆனால் பார்த்து சரியான பில்டரான்னு தேர்ந்தெடுத்து சரியான முறையில் செயல்பட்டு அந்த வீடுகளை முடிக்கிற வழியை பாருங்க. அதே மாதிரி வீடு கட்ட கொடுத்தீங்கனாலும் வார வாரம் போய் அப்டேட் என்னன்றதை பார்த்துக்கிட்டு வாங்க. அப்போதான் உங்களுக்கு இந்த வீட்டினுடைய தன்மை அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்றது தெரிய வரும். இல்லைன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். வீடு கட்டக்கூடாது. அப்படி ஒரு வேளை வேற வழியே இல்லை கட்ட ஆரம்பிச்சா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். மன ஆரோக்கியம், அதாவது மன நிம்மதி கொஞ்சம் குறையும். பலவிதமான சிந்தனைகளும் எண்ணங்களும் வந்து தூக்கத்தை கெடுக்கும். குழப்பமான மன சூழ்நிலை ஏற்படும். பல காரணங்களுக்காக, குடும்பத்துக்காக, தொழிலுக்காக, பணத்துக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்கான மனசுக்குள்ள ஏதாவது யோசனைகள் வந்து சரியான தூக்கம் இல்லாமல் பல நேரங்களில் மனம் குழம்பிய நிலையிலேயே நீங்கள் இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. சரிங்களா? சரி, இது போக ஆரோக்கியம், உங்க ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நாள்பட்ட வியாதி, இந்த அல்சரு, இந்த பைல்ஸு, இந்த அலர்ஜி, சைனஸ் தும்பல், இந்த மாதிரி ஏதாவது, அல்லது இடுப்பு வலி, இந்த மாதிரி நாள்பட்ட வியாதிகள் உடனே க்யூர் ஆகாமல் கொஞ்சம் டைம் எடுத்து அது வந்து க்யூர் ஆகக்கூடிய மாதிரி ஏதாவது வியாதிகள் இப்போ உங்களுக்கு வரலாம். ஸோ கொஞ்சம் கவனம். ஐடி துறை அல்லது வேறு ஏதாவது துறைகளில் ரொம்ப அதிக வேலை பளுவோடு இருக்கவங்களுக்கு இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பில்ட் ஆகி டிப்ரெஷன் ஸ்டேஜுக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு யோகா பண்ணுறது, அடிக்கடி சினிமா பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போகிறது, குடும்பத்தாரோட ஃபோனு, டிவி எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஓரம் கட்டிட்டு ஒரு டெய்லி ஒரு மணி நேரம் சிரித்து பேசுறது, இந்த வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்றோ அல்லது எல்லாத்தையுமோ செய்தே ஆகணும். செய்யலைன்னா இப்போ கஷ்டம். வாக்கிங் போகிறது, ஜாகிங் போகிறது, விளையாட்டு துறைகள் ஏதாவது விளையாடுறது, இதெல்லாம் செய்யலாம். கல்வி கற்கக்கூடிய ரிஷபராசி லக்னமானவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் மந்த நிலை, கொஞ்சம் லேசினஸ், கொஞ்சம் படிக்கிறதெல்லாம் மெமரி ஆகாம மனப்பாடம் ஆகாம ஒரு அந்த மாதிரியான தொல்லைகள் ஏற்படலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய ரிஷபராசி லக்னக்காரங்க இருந்தால் கொஞ்சம் கவனமாக படிக்கலாம், மார்க்கு குறைஞ்சு போயிடும், எதிர்பார்த்த சீட் கிடைக்காது. ஸோ அதிக கவனம். அதே போல உங்க தாயாருடைய ஆரோக்கியத்துல சில சங்கடங்கள் வரலாம்.
ஆனா உடனே அவங்க ஜாதகம் தெரியாம நம்ம வெறும் உங்க ஜாதகத்தை மட்டும் வச்சு ஆரோக்கியம் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் அவங்க ஜாதகம் நல்லாவே இருந்தாலும் கொஞ்சம் சளி காய்ச்சல், லைட்டா கொஞ்சம் பிபி கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். சரிங்களா? இல்லை அவங்க ஜாதகத்துலயும் இப்போ சரி இல்லை டைமு கொஞ்சம் கண்டம் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா இந்த டைம்ல அட்மிட் ஆகிற சூழ்நிலைக்கு உடம்பு பிரச்சனைகள் கொடுக்கலாம். ஸோ தாயார் ஆரோக்கியத்தில் சற்று கவனமா இருங்க. நீங்க ஒரே பையன் அல்லது ஒரே பிள்ளையா இருந்தா அதிக கவனம் செலுத்துங்க. பல 2-3 பசங்க இருக்காங்க அப்படின்னா உங்க சகோதர சகோதரிகள் இருக்காங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, அம்மா அப்பப்போ பார்த்துக்கோங்க, எனக்கு டைம் கிடைக்கும்போது நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. சரிங்களா? சரி, இது நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள். வழிபாடுகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க கணபதி வழிபாடு ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப இந்த டைம்ல பயன் தரும். நிச்சயமா நீங்க விநாயகர் பெருமானை வழிபட வழிபட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சலங்களும் குழப்பமும் கல்வியில ஏற்படும் மந்தத்தன்மையும் நீங்கி ஆரோக்கியம் பெருகும். ஸோ உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சாதாரண சின்ன மரத்தடி விநாயகராக இருந்தா கூட பரவாயில்ல, தினமும் போய் அவருக்கு ஒரு தீபம் ஏற்றி ஒரு 3 தோப்பு கரணம் போட்டு 3 சுத்தி சுத்தி வந்துட்டு உங்க வேலையை பாருங்க, சிறப்பா இருக்கும். இதுதான் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம். சரி, இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. நல்லா இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு பிடிச்சது எதுக்காக பிடிச்சதுன்ற காரணத்தை எழுதுங்க. தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, பார்த்து தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராயஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.